பெண்களுக்கு 33% இட ஒதுக்கீடு வழங்கியது காங்கிரஸ்ஆட்சியில்தான்தமிழக மகிளா காங்கிரஸ் தலைவி ஹசீனா சையத் பேட்டி. திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மேலும் கூறியதாவது: முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி உருவாக்கிய பஞ்சாயத்து ராஜ் திட்டத்தால் ஊரக உள்ளாட்சி அளவிலும் பெண்கள் பல்வேறு பதவிகளை பெற்று உயர்ந்த நிலையை அடைந்தனர். ராஜீவ்காந்தியின் கனவை நனவாக்கும் வகையில் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பணியாற்றி வருகின்றார். பெண்களுக்கு 33% இட ஒதுக்கீடு அளிக்கும் மசோதாவை நிறைவேற்றிவிட்டு அமல்படுத்தாமல் பாஜக அரசு மக்களை ஏமாற்றி வருகிறது. பெண்களுக்கு 33% இட ஒதுக்கீட்டை அமல்படுத்துவதே சிறந்த சுதந்திரமாகும். இதனை வலியுறுத்தி தமிழக மகிளா காங்கிரஸ் சார்பில் மாவட்டம் தோறும் பேரணி நடத்த திட்டமிட்டு ஸ்ரீபெரும்புதூரில் தொடங்கப்பட்டது. தொடர்ந்து 12வது மாவட்டமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் திங்கட்கிழமை பேரணி நடத்தப்பட்டுள்ளது. சென்னையில் இந்த பேரணியை முடிப்பதோடு பிரம்மாண்டமான கூட்டம் ஒன்றை நடத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு மகிளா காங்கிரஸ் தலைவி ஹசீனா சையத் தெரிவித்தார்.
Pin drop silent. ஒரு நிமிஷம். ஆ, ரெடி, ஸ்டார்ட்.
வணக்கம்.
கொஞ்சம் டக்குனு முடிச்சிடலாம். பாய். அவங்க மட்டும் பின்னாடி நீங்கள் மட்டும்.
மகளிர் காங்கிரஸ் சார்பாக அகில இந்திய மகளிர் காங்கிரஸின் ஆணைக்கு இணங்க நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் ஒரு பாத யாத்திரையை மேற்கொண்டுள்ளோம். மத்திய பாஜக பாசிச ஆட்சியின் சக்தியை எதிர்த்து, பெண்களுக்கு எதிரான அவர்களின் போக்கை எதிர்த்து தமிழ்நாடு மகிளா காங்கிரஸ் இன்று தமிழ்நாடு முழுவதும் இந்த பாத யாத்திரையை நடத்தி கொண்டிருக்கிறது. எங்களுடைய கோரிக்கை பெண்களுக்கான நியாயம் மற்றும் பெண்களுக்கான 33% இடஒதுக்கீட்டை உடனடியாக மத்தியில் பாஜக அரசு அமல்படுத்த வேண்டும் என்ற இந்த கோரிக்கையை முன்னிறுத்தி நாங்கள் இந்த பாத யாத்திரையை மேற்கொண்டோம். மத்தியில் என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அனைவரும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றீர்கள். பாராளுமன்றத்தில் பாஜக அரசு பெண்களுக்கான 33% இடஒதுக்கீட்டை நிறைவேற்றிவிட்டு அதை அமல்படுத்த தடுக்கிறது, மறுக்கிறது. அன்பு தலைவர் ராஜீவ்காந்திஜி அவர்களின் கனவுதான் ராஜீவ்காந்தி பஞ்சாயத்தி ராஜ் சதனில் என்று பஞ்சாயத்து ராஜில் பெண்கள் அதிக அளவில் அவர்களுடைய பங்களிப்பு இருக்கிறது. பஞ்சாயத்தில் பிரசிடென்ட்டாகவும் வார்டுகளில் கவுன்சிலர்களாகவும் அவர்களுடைய பங்களிப்பு அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மையான பெண் சுதந்திரம். இதுதான் பெண்களுக்கு உரித்தான உண்மையான பெண் சுதந்திரம். இப்படிப்பட்ட சுதந்திரத்தை மத்திய பாஜக அரசு கொடுக்கிறதா இந்த நாட்டின் பெண்களுக்கு என்றால் இல்லை. எங்கு பார்த்தாலும் வன்முறை தலைவிரித்தாடுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் முசஃபர் நகரில் ஒரு பெண் தன்னுடைய மார்பகம் அறுக்கப்பட்டு வன்மையாக அவளை வந்து கொலை செய்திருக்கிறார்கள். அதை பற்றி அதனால் இந்த மத்திய அரசுக்கு கூற எதுவும் இருக்கிறதா என்றால் இல்லை. லக்கிம்பூரில் மௌனம், ஹத்ரஸில் மௌனம், மணிப்பூரில் மௌனம், வெஸ்ட் பெங்காலில் மௌனம் என்று மௌன சாமியாராக பாஜகவை சார்ந்த தலைவர்களும் தலைவிகளும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். பெண்களுக்கான நியாயம் வேண்டி எங்களுடைய அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்களின் கட்டளை ஏற்று பெண்களுக்கு 33% இடஒதுக்கீட்டை உடனடியாக மத்திய அரசு சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் அமல்படுத்த வேண்டும் எங்களுடைய கோரிக்கையை முன்னிறுத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 78 மாவட்டத்திலும் நாங்கள் இந்த பாத யாத்திரையை மேற்கொள்ள உள்ளோம். இதன் முடிவில் நாங்கள் அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்களை சந்தித்து ஆசி பெற்ற பிறகு பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா முர்மு அவர்களுக்கு எங்களுடைய கோரிக்கை மனுவை கொடுக்க இருக்கிறோம்.